பிரியா, பிரியா எந்திரி, நான் குகன் வந்திருக்கிறேன். பிரியா.
நீ எதுக்கு குகன் இங்கே வந்த? எப்படி இந்த கதவு திறந்துருந்துச்சா? எப்படி நீ உள்ளே வந்த? முத இங்கேருந்து போ. உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி என் முன்னாடியே வந்து நிற்காத குகன், போ முத.
நான் ஒன்றும் உனக்காக வரல, என் குழந்தைக்காக தான் வந்திருக்கிறேன். நீ சொன்னேல்ல ஹாஸ்பிட்டல்லையே குழந்தை பெற்று கொடுக்குற வரைக்கும் என் கூடவே இருக்கேன்னு, அதை நீ நிறைவேற்ற வேணாமா? வா, அப்போ வீட்டுக்கு போகலாம். உன் வயிற்றுல இருக்க என்னோட குழந்தைய நீ பெற்று கொடுத்துட்டு நீ தாராளமாக உங்கள் அம்மா வீட்டுக்கு போ. எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. என் குழந்தை என் கூட இருந்தால் போதும். நீ ஒன்றும் எனக்கு தேவையில்ல. இப்போ என் கூட வரலைன்னா உன்னை தூக்கிட்டு போகவும் தயங்க மாட்டேன் பிரியா. கிளம்பி வா. நீ ஆல்ரெடி ஹாஸ்பிட்டலில் சொன்னது சொன்னது தான். வா போகலாம்.
ஓ, அதுக்கு தான் வந்திருக்கிறியா? அதுக்கெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, நானே வந்துடுறேன் சரியா? உன் குழந்தைய சீக்கிரம் பெற்று கொடுத்துட்டு நான் கிளம்பிடுறேன். உன் கூட இருக்கவும் பிடிக்கல, வாழவும் பிடிக்கல. ச்சே, சீக்கிரம் உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு நான் நிம்மதியாக இருக்கணும் தான் நினச்சிட்டு இருக்கிறேன். அது சீக்கிரம் நடந்துரும். சரி வா போகலாம்.
சரி சரி, நீ டைவர்ஸ் பண்ணுறது இதெல்லாம் அப்புறமேல் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு என் குழந்தைய எனக்கு பெற்று கொடு சரியா? அதுக்கப்புறம் நீ பேசுகிறதெல்லாம் பேசு, நான் கேட்குறேன். என் குழந்த மட்டும் எனக்கு போதும், நீ எனக்கு தேவை கிடையாது.
எனக்கு தேவை சைன் பண்ணி நீ என்கிட்டேருந்து போகணும், அவ்வளவுதான். இந்தாடா, நீ எப்படா உள்ள வந்த? என்ன தைரியம் தான் எங்க வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைப்ப? நீ கால் எடுத்து வச்ச நிமிஷமே உன் காலை வெட்டணும்னு நினைச்சேன். என்ன தைரியம் தான் திறந்து இந்த வீட்டுக்குள்ள நாய் நுழையிற மாதிரி நுழைஞ்சிருப்ப நீ. வெளியே போடா முத.
இங்கே பாருங்க, நான் உங்கள்கிட்டலாம் பேச வரல. பிரியாவை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். அதை பற்றி தான் நான் பேசலான்னு வந்தேன். உங்ககிட்ட நான் எதுவுமே பேச விரும்பலை சரியா? சும்மா எதுக்கு எடுத்தாலும் சாபம் விட்டுட்டு இருக்காதீங்க. உங்கள் சாபம்லாம் எனக்கு பலிக்கவே பலிக்காது. இங்கே நல்லவங்க விடுற சாபமே பலிக்க விட மாட்டேங்குது, நீங்கள் எப்படி விடுற சாபம் பலிக்கும்?
என்னது, என் பொண்ணை கூட்டிட்டு போறியா? ஏண்டா அதெல்லாம் உன்னால முடியுமா? கனவுல கூட நீ நினைச்சு பாத்துறாத என் பொண்ணு உன் கூட வருவான்னு. அவ உன்னைய டைவர்ஸ் பண்றதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறா, நீ அவளை கூட்டிட்டு போறதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கியா? அவ உன்னைய மறந்து பல நாள் ஆச்சு சரியா? ஒழுங்கா இங்கிருந்து நகர்ந்து போயிரு, அவ்வளவுதான் உனக்கு.
அவளையே கேளுங்க. அவள் என் கூட வரேன்னு சொன்னனால தான் கூப்பிட வந்தேன். இல்லைன்னா நான் ஏன் இங்கே வரப்போகிறேன்? என் குழந்தைய பெற்று கொடுத்துட்டு அவள் போயிடுறேன்னு சொன்னான், அதுக்காக தான் அவளை கூப்பிட வந்தேன். ஒன்றும் எனக்கு அவள் தேவையில்லை. எனக்கு அவள் வயிற்றுல வளர்கிற என்னோட குழந்த போதும். என் குழந்தைய பெற்று கொடுத்துட்டு நீங்கள் எங்கே வேணாலும் போய் இருங்க, நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
மா சண்டை போடாதம்மா, நான் தாம்மா சொன்னேன் அவனுக்கு குழந்தை பெற்று கொடுக்கணுமா, அது வரைக்கும் அவன் கூட இருக்கணும்னு சொன்னியான். எதுக்கு அவன் குழந்தைய பெற்று கொடுத்துட்டு நான் நிம்மதியாக வாழ்ந்துட்டு போயிடுவேன்ல.
டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கு. இந்த குழந்தைய பெற்று கொடுத்ததுமே அதில் சைன் பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்கான். எனக்கு அது போதும்மா. டைவர்ஸ்க்கு அப்புறம் சைன் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாம்மா. எனக்கு அதான் முக்கியம். நான் போயிட்டு வரேன். பிரியா கண்ணு, நீ அவன் கூட போனேன்னா உன்னை பாதாள கிணத்துக்குள்ள பிடிச்சி தள்ளி போட்டுருவான் பார்த்துக்க. அவங்க அம்மா பேச்சை கேட்டு செஞ்சாலும் செய்கிறவன் தான் இவன். அவங்க அம்மா என்ன சொல்கிறாளோ அதை அச்சு பிசுறாம செய்வான் பார்த்துக்க இவன். உன்னைய கொலை பண்ண சொன்னாலும் கொலை பண்ண மாட்டான்னு என்னம்மா நிச்சயம்? இவன் கூட போனா நான் நிம்மதியாக இருக்க மாட்டேன் கண்ணு. என் பொண்ணு என்ன பண்றா பண்றான்னு நினச்சிக்கிட்டே மனசு வருத்துவேன். அம்மா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இவங்கள முடிஞ்சா கொலை பண்ணி காட்ட சொல்லு பார்ப்போம். தைரியம்தான் பண்ணட்டும். நான் எதுக்காக போறேன்னு உனக்கே தெரியும். என்னோட பிளான் என்னமோ அது முடிஞ்சிருச்சுன்னா நான் திரும்பி வந்துடுவேம்மா. நீ கவலையே படாத. டைவர்ஸ் மட்டும் வாங்கிட்டேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் இவங்க வீட்டு சைடு கூட நான் போக மாட்டேன். இவன் மூஞ்சில கூட முழிக்க மாட்டேன். அதுக்கப்புறம் நான் பண்ணுற ரியாக்டே வேற மாதிரி இருக்கும் பாரு. கொஞ்ச நாள் பொறுமையாயிருமா, எனக்காக. அதை வாங்கிட்டு இவனை எப்படியாச்சும் இங்கேருந்து அடிச்சு துரத்திடுவோம். என்ன
ஏதோ சொல்கிற கண்ணு, ஆனால் நிம்மதி இல்லாமல் தான் நான் உன்னை அனுப்புகிறேன். இவன் கூட அனுப்பவே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது கண்ணு. இவன் கொலை பண்ணி சாக்கடைக்குள்ளே தூக்கி முக்கி போட்டு போனாலும் போவாமா, அந்த மாதிரி ஆளுதான் இவன். இவனை நல்லவன் நினச்சி உனக்கு கல்யாணம் வேற பண்ணி வச்சேன் பாரு. என்னையே அந்த செருப்பாலேயே அடிக்கணும். இப்போ வந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அநியாயம் பண்ணுறியா, என்னதான் பண்ணுறது? சரி கண்ணு, நீ பார்த்து போயிட்டு வா. ஏதாவது ஒன்றுனா டக்குன்னு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிடு. அம்மா உடனே அந்த இடத்துல போலீஸை கூப்பிட்டு வந்து நின்றுவேன். என்ன போலீஸை கூப்பிட்டு வந்து இவனை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவோம். முட்டி முட்டி தட்டி இவனை உள்ளே வச்சிருவோம். என்ன கொஞ்ச நாளைக்கு நீ சொன்னனால நான் பொறுமையாக போய்கிட்டு இருக்கிறேன். பத்திரமா போயிட்டு வாமா.